ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ராமானுஜதாச ஸ்ரீமான் Gattu Venugopalaswamy அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம். 13வது அத்தியாயம், க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகா, ஸ்லோகம் 23.
य एनं वेत्ति पुरुषं प्रकृतिं च गुणैः सह सर्वधा वर्तमानोऽपि न स भूयः अभिजायते। ॐ।
கீதாச்சாரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகத்தை போதிக்கிறார். பரமாத்மா உபதேசம் செய்கிறார். அர்ஜுனா, ஆத்மா உடலில் உள்ளது. உடல் என்றால் பிரகிருதி. பிரகிருதிக்கு மூன்று குணங்கள் உள்ளன: சத்வ, ரஜஸ் மற்றும் தமஸ். இத்தகைய பிரகிருதியின் விளைவால் உடல் வழியாக செயல்கள் நடைபெறுகின்றன. அதனால் இன்ப துன்பங்கள் உண்டாகின்றன. எனவே உடலை, அதாவது பிரகிருதியை செயல்களை செய்பவராக கருத வேண்டும். அத்தகைய செயல்களின் விளைவுகளால் ஆத்மா அனுபவிக்கிறது என்று நாம் உணர வேண்டும். இவ்வாறு பிரகிருதியும் ஆத்மாவும் வேறு வேறு என்பதை உணர்ந்து தொடர்ந்து ஒருவர் தனது கடமைகளை செய்து வந்தால் அத்தகையவர் மீண்டும் பிறக்க மாட்டார். அத்தகைய நபர் தற்போதைய நிலை அல்லது அவர்கள் எதிர்கொள்ளும் துன்பங்களை பொருட்படுத்தாமல் அவர்கள் உடலை விட்டு வெளியேறும் பொழுது முக்தி அடைவர். இவ்வாறே ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை பெற ஒரு அற்புதமான வழியை நமக்கு அருளுகிறார். எனவே பிரகிருதி என்பது உடல் என்றும், நாம் உடலிலிருந்து வேறுபட்டவர்கள், நாம் இந்த உடலில் இருக்கிறோம் என்றும், பிரகிருதியின் மூன்று குணங்களை கொண்ட இந்த உடல், உடலின் மூலம் செயல்கள் நடைபெறுகின்றன என்றும் தொடர்ந்து சிந்திப்போம். பிரகிருதிக்கு, அதாவது உடலுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை தொடர்ந்து செய்ய கற்பிப்போம். மேலும் 7 முதல் 12 ஸ்லோகங்களில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா பட்டியலிட்டுள்ள அனைத்து குணங்களையும் புகுத்த முயற்சிப்போம். அவை பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறையாகும்.
ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அல்லது ஸ்ரீமன் நாராயணத்திலே சரணடைந்து நம் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்ற முயற்சிக்கும் அதே வேளையில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் போதனைகளை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக மீண்டும் உச்சரிப்போம்.
ययेनं वेत्ति पुरुषं प्रकृतिं च गुणैः सह सर्वधा वर्तमानोऽपि न स भूयोऽभिजायते।
ஸ்ரீமத் Bhagawad Gita வின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் 18 65லிருந்து 70 வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு 8 விஷயங்களை செய்ய தரப்பட்டுள்ளது. இந்த 8 விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் Bhagawad Gita வை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷே வச்சனம் தவா. இதன் பொருள், கிருஷ்ணா, தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும். அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லா விதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார். நாமும் இந்த 8 விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம். இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை, தபஸ், யாகம் எதுவும் இல்லை. நாம் செய்ய வேண்டிய 8 வாக்குறுதிகளை சொல்லுகிறேன். நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம். இதோ அந்த 8 வாக்குறுதிகள். முதலாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன். இரண்டாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன். மூன்றாவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன். நான்காவது வாக்குறுதி: ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் பின்பற்றச் சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன்.
ஐந்தாவது வாக்குறுதி. ஓ ஸ்ரீமன் நாராயணா, உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் விரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன். ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன். ஆறாவது வாக்குறுதி. ஓ ஸ்ரீமன் நாராயணா, மா சுச்சகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன். எனவே அடியேன் எதற்காகவும் வருத்தப்பட மாட்டேன். ஏழாவது வாக்குறுதி. ஓ ஸ்ரீமன் நாராயணா, எங்களுக்காக ஸ்ரீமத் Bhagawad Gita வை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள். தினமும் ஒரு சுலோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதியளிக்கின்றேன். எட்டாவது வாக்குறுதி. ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் அனைத்து மனித குலத்திற்கும் Gita யை வழங்கியுள்ளீர்கள். Gita யை பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு Gita யில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன். ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன். உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன். உங்களுக்காகவே பணி செய்வேன். இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும். அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வழங்குவோம். ஸ்ரீமன் நாராயணா கரிஷே வச்சனம் தவா. ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் செயல்படுவேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
य एनं वेत्ति पुरुषं प्रकृतिं च गुणैः सह सर्वधा वर्तमानोऽपि न स भूयः अभिजायते। ॐ य एनं वेत्ति पुरुषं प्रकृतिं च गुणैः सह सर्वधा वर्तमानोऽपि न स भूयोऽभिजायते।